ஆணவ கொலைகளை விசாரிக்கவும் SC ST வன்கொடுமை வழக்குகளை விசாரிப்பதற்கும் தனி காவல் பிரிவு உருவாக்கி சிறப்பு காவல் நிலையம் அமைக்க வேண்டும் என தமிழ்நாடு ஆதி திராவிடர் பேரவையினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் ஆதி திராவிடர் மக்களுக்கு 13% தனி இட ஒதுக்கீடு வழங்க கோரி தமிழ்நாடு ஆதி திராவிடர் பேரவை சார்பில் மாநாடு நடைபெற்றது. தமிழ்நாடு ஆதி திராவிடர் பேரவை ஒருங்கிணைப்பாளரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென் மண்டல பொறுப்பாளருமான முரசு தமிழப்பன் தலைமையில் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் பார்வேந்தன், அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் பசும்பொன் பாண்டியன், விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் மாநில தலைவர் குடந்தை அரசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மாநாட்டில் தமிழ்நாடு முழுவதும் ஆதி திராவிடர் மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது நடைபெறும் தாக்குதல்கள் மற்றும் கொலைகளை தடுத்து நிறுத்திடும் வகையில் தனி காவல் பிரிவினை உருவாக்கி உட்கோட்டம் வாரியாக சிறப்பு காவல் நிலையங்களை அமைக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.